சந்திரிகா மஹிந்த ரணில் மைத்ரி நாளை கொழும்பில் விசேட சந்திப்பு என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான ஒரு செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதில் சொல்லப்பட்ட விடயங்கள் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் பங்கேற்கும் விசேட கலந்துரையாடல் நாளை திங்கட்கிழமை கொழும்பில் இடம்பெறவிருக்கிறது. இலங்கை எதிர்கொள்கின்ற பொருளாதார மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு இடம்பெறும் இந்த சந்திப்பை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏற்பாடு செய்திருக்கின்றார். அமெரிக்காவின் வரி விதிப்பு உள்ளிட்ட உலக பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் இலங்கைக்கு பெரும் நெருக்கடிகள் ஏற்படுவதாக மாறியிருக்கிறது. இந்த சவால்களை முறையாக எதிர்கொள்ளாவிடின் தேசிய பொருளாதாரம், அரசியல் மற்றும் பாதுகாப்பு என்பன சீர்குலைந்துவிடும். எனவே முன்னாள் ஜனாதிபதிகள் என்ற வகையில் நாடு எதிர்கொள்கின்ற புதிய சவால்களுக்கு ஏற்ப முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இதன் போது ஆராயப்படவிருக்கின்றது. அத்துடன் இலங்கையின் பாதுகாப்பு படைகளின் முன்னாள் தளபதிகளுக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள தடை தொடர்ந்தும் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்தில் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் மீளாய்வு கூட்டத்தொடரின் போது இலங்கைக்கு எதிரான தீர்மானம் ஒன்றுக்கான ஏற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. எனவே நாடு என்ற வகையில் இதனை எவ்வாறு எதிர்கொள்வது போன்ற விடயங்களும் முன்னாள் ஜனாதிபதிகளின் சந்திப்பில் கவனத்தில் கொள்ளப்படவிருக்கிறது என்பது முக்கியமான செய்தியாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.